வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு மூல நட்சத்திர நண்பர்களுக்காக ஒரு அற்புதமான பதிவு. இந்த பதிவு உங்களை நீங்களே திரும்பி பார்க்குற மாதிரி இந்த பதிவு நிச்சயமாக இருக்க போகுது. இந்த பதிவு உங்களுடைய தொழில், திருமண வாழ்க்கை, உங்களுடைய ஆரோக்கியம், நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்ன, வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளோ உயரத்தை நீங்கள் சாதிக்க போகிறீங்க, மூல நட்சத்திரம்னா யார் அப்படிங்கிறத ஒட்டுமொத்த ரகசியத்தையுமே புட்டு புட்டு வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பதிவு. இந்த பதிவு தனுசு ராசியில் வரக்கூடிய மூல நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாத நண்பர்களுக்கு இது வந்து சூப்பராக செட் ஆகுங்க. ஸோ அந்த பதிவு அவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ஆன் பண்ணிக்கோங்க. மூல நட்சத்திரம் அப்படின்னாவே நட்சத்திரங்களுடைய வரிசையில் 19வது நட்சத்திரமாக வரக்கூடியது மூல நட்சத்திரம். மூல நட்சத்திரம் அப்படின்னா இது வந்து சாதாரணமாக வெறும் மூலம் மட்டும் எடுத்துக்க முடியாது. இது எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு மரத்தினுடைய வேர், ஆணி வேர் சொல்கிறோம் இல்லையா, அதுதான். ஏன்னா அது வந்து எதற்கும் கட்டுப்படாதது. அது பூமியை குடஞ்சிட்டு அது வந்து போயிட்டே இருக்கும். அதனுடைய தேவை என்னவோ போயிட்டே இருக்கும். அதனுடைய தன்மை அதுதான். அடுத்ததாக இன்னொரு அடையாளம்னு பார்த்தீங்கன்னா சிங்கத்தினுடைய வாளை வந்து அடையாளமாக அதுக்கு சொல்கிறாங்க. சிங்கம்னா யாருங்க? காட்டுக்கே ராஜா. ஸோ சிங்கத்தினுடைய வால் அடையாளமாக சொல்லப்படுது. அப்போது நீங்கள் இந்த உலகத்தில், சமுதாயத்தில் நீங்கள் வந்து ஒரு ராஜா. இது வந்து ஒரு சகாப்தத்தினுடைய ஆரம்பம் அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறாங்க. ஸோ மூல நட்சத்திரம் அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு நட்சத்திரம். இது வந்து கடவுளோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது சிவபெருமான் ராமாயணத்தில் ராமபிரானுக்கு உதவி செய்வதற்காக தவம் இருந்து இந்த மூல நட்சத்திரத்தில் ஆஞ்சநேயராக பிறந்து ராமபிரானுக்கு உதவிக்கிறார். ஏன்னா அந்த மூல நட்சத்திரத்தினுடைய மகிமை சிவபெருமானுக்கு தெரிஞ்சிருக்கு. இங்கே இருக்கிற மக்களுக்கு நிறைய பேருக்கு தெரியறதில்லை. ஏன்னா மூலம்னாவே ஆகாதுன்னு சொல்லி ஒரு கதையை கட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதனால் தெரியாது. ஆனால் சிவபெருமானுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால தான் அவர் ஆஞ்சநேயராக பிறந்து மூல நட்சத்திரத்தில் பிறந்து ராமபிரானுக்கு ஒரு உண்மையான நண்பனாக அவர் வாழ்ந்திருக்காரு. ஸோ நட்புக்கு இலக்கணமாக, உறவுகளை இழுத்து கட்டி காப்பதற்கு ஒரு ஆதாரமாக, அச்சாணியாக இருக்கக்கூடியது தான் இந்த மூல நட்சத்திரம். உங்களுடைய பிஸ்னஸ்ஸு, ஃபேமிலி லைஃபு, ஆரோக்கியம் எப்படியெல்லாம் இருக்க போகுது அப்படிங்கிறது தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்குறோம். அதை நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த பதிவு நிச்சயமாக உங்களை நீங்களே திரும்பி பார்க்குற மாதிரி இருக்கும். உங்களை பற்றி நீங்கள் தெரியல அப்படின்னா இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு தெரியப்படுத்தும். இந்த மூல நட்சத்திரத்தினுடைய அதிபதி கேது பகவான். இந்த வந்து மூல நட்சத்திரத்துடைய ராசி நம்ம தனுசு ராசியில் வருது. தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் பார்த்திங்கன்னா ஆன்மீகத்தினுடைய ஆதாரமாக கொண்டவங்க, ஆன்மீகத்தில் பயங்கரமாக பற்று நிறைய உள்ளவங்க, இறை நம்பிக்கை அதிகமாக இருக்கிறவங்க.
ஆன்மீகத்தை தாண்டி தான் எல்லாமே அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு பர்சனாக இருப்பாங்க. ஒரு அற்புதமான குரல் வளம் நிறைந்தவர்களாக இருப்பாங்க. என்றைக்குமே நீதி, நியாயம், தர்மம் இதுக்கு கட்டுப்பட்டவங்களாக இருப்பாங்க. சட்டத்துக்கு புறம்பாக எந்த ஒரு வேலையுமே மேக்சிமம் பண்ணுறதில்ல, யாரையும் கெடுக்க நினைக்கிறதில்ல, யார் பொருளுக்கும் ஆசைப்படுறதில்ல. இவங்க அப்படியே ரிலாக்ஸாக ஒரு தென்றல் மாதிரி இருக்கிறனால தான் மேக்சிமம் இவங்களுக்கு உடல் நலம் சார்ந்து எந்த ஒரு பிரச்சனையுமே மூல நட்சத்திர நண்பர்களுக்கு வர்றதில்லை. எவ்வளோ பெரிய தடையாக இருந்தாலும் சரி, இலக்கு எவ்வளோ பெரிய இலக்காக இருந்தாலும் சரி, கடவுள் நம்பிக்கையோடு அதை கடந்து அதில் ஜெயிக்கக்கூடிய ஒரு தன்மை மூல நட்சத்திர நண்பர்களுக்கு இருக்குங்க. மூல நட்சத்திர நண்பர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த காலம் அது எல்லாத்துக்கும் தெரியும், நிகழ்காலம் அடுத்து என்ன நடக்குன்னு யாருக்கும் தெரியாது, எதிர்காலம் அதுவுமே யாருக்குமே தெரியாது. ஆனால் இந்த முக்காலத்தையும் உணர்ந்தவர்கள் மூல நட்சத்திர நண்பர்கள்னு சொல்லலாம். அதனால தான் சிவபெருமான் இந்த நட்சத்திரத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறாரு. ஒரு தனித்துவமான ஒரு தன்மையை கொண்டவங்க, எவ்வளோ பெரிய நீங்கள் பொறுப்பு கொடுத்தாலுமே அந்த பொறுப்பை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சு கொடுக்கக்கூடியவங்க மூல நட்சத்திர நண்பர்கள். முடியாத ஒரு காரியம் அப்படின்னு ஏதாச்சும் ஒன்று இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து ட்ரை பண்ண வரைக்கும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா இறைவன்கிட்ட அந்த காரியத்தை ஒப்படைச்சிருவாங்க. இறைவன்கிட்ட ஒப்படைக்கிறேன்னா இந்த வேலையை நான் செய்கிறேன், எனக்கு நீங்கள் கூடவே இருந்து இதை முடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வந்து பக்கபலமாக வச்சுட்டு பெரிய வெற்றியை பெறக்கூடிய மனிதர்களாக மூல நட்சத்திர நண்பர்கள் இருக்காங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு கேரக்டர் இருந்துச்சு, நீங்கள் எப்படி தான் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். மூல நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய சூரியன் தனுசு ராசி நண்பர்களுக்கு அவங்களுடைய அறிவு, அவங்களுடைய திறமை, ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டு இது எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக சூப்பராக கொடுக்குதுங்க. மூல நட்சத்திரத்தினுடைய குணாதிசயம் என்னென்னு பார்த்தா, ஆணுடைய குணாதிசயம் எப்படின்னா, ஒரு ஆண் வந்து ரொம்பவுமே ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடிய பர்சனாக இருப்பாங்க. அமைதியான சூழ்நிலையை வந்து ரசிப்பாங்க. இந்த கூட்டத்துக்குள்ளே போய் சாமி கும்பிட்றது, ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து கூட்டத்துக்குள்ளே போகிறது, இதையெல்லாம் லைக் பண்ண மாட்டாங்க. என்றைக்கும் அப்படியே பீஸ்ஃபுல்லாக அமைதியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பர்சனாக இருக்கிறாங்க. தெய்வ நம்பிக்கையை வந்து அதிகமாக இருக்கக்கூடியவங்க. அது எந்த மதத்தில் இருந்தாலுமே அந்த மதத்தை தன்னுடைய உயிராக கருதி அதை இருக்க பற்றி அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நியாய தர்மங்களை ஃபாலோ பண்ணி வாழக்கூடியவங்க. எதிர்காலத்தை பற்றி கொஞ்சம் அவங்களுக்கு கவலை அதிகமாக இருக்குது. நாளைக்கு என்ன செய்ய போகிறோம், எப்படி வாழ போகிறோம், இதெல்லாம் என்ன எப்படி சரி பண்ணுறது, இந்த மாதிரியெல்லாம் எண்ணங்கள் நிறைய இருக்கக்கூடிய பர்சனாக இருக்கிறாங்க. இவங்க என்றைக்குமே அந்த இலக்கு தான் அவங்களுடைய வாழ்க்கையினுடைய குறிக்கோளாக இருக்குது. வெற்றிகள் தான் அவங்களுடைய குறிக்கோளாக இருக்குது. ஒரு குடும்பத்தில் ஒரு குடும்ப தலைவன் இருக்காருன்னா இந்த வாழ்க்கையை எப்படி ஜெயிக்கிறது, எப்படி வெற்றி பெறுறது அப்படின்னு உழைக்கக்கூடிய கடின உழைப்பாளிகளாக இருக்காங்க. ஆனாலுமே இந்த வாழ்க்கையே வந்து கர்மாவோட வாழ்க்கை, இந்த வாழ்க்கையை கொடுத்தது இறைவன், எல்லாத்தையும் வந்து கடவுள் பார்த்துக்குவார், அவர் என்னை கவனிச்சுட்டு இருக்கிறாரு, என்னை வழி நடத்துகிறாருன்னு சொல்லி அந்த நம்பிக்கையோடு வாழக்கூடிய பர்சனாக இருக்கிறாங்க. சில நேரங்களில் யாராவது ஒருத்தரால் பாதிக்கப்பட்டுறாங்க. அந்த பாதிப்பு என்னாதுன்னா வாழ்க்கை முழுசுமே ஒரு உணர்ச்சி வசப்பட்டவங்களாக அவங்க வாழ்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இவங்க எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்களோ அடுத்தவங்களால் அந்த அளவுக்கு அவங்க வந்து அவங்களுடைய மனம் திடமாகுது, அவங்க உறுதியாக உழைக்கிறாங்க. அவங்கள அசைக்க முடியாத ஒரு இடத்துல அந்த அவமானங்களும் அவங்களுடைய கஷ்டங்களும் அவங்களுடைய இழப்புகளும் அவங்கள வந்து பலப்படுத்துது. அவங்க எப்பெல்லாம் விழறாங்களோ மன உறுதியோடு தான் எந்திரிக்கிறாங்க. மிகவும் நம்பிக்கையாக இருக்கிறாங்க. தியானம் நிறையா பண்ணுவாங்க, யோகா, உடம்பை நல்லா பார்த்துக்கணும், ஆன்மீகம், இது எல்லாமே வந்து ஒரு பர்ஃபெக்டாக இருக்கக்கூடிய பர்சனாக ஒரு மூல நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு ஆண் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் ரொம்பவுமே ஒரு லவ்வபிள் பர்சன்னாக அது மூல நட்சத்திர நண்பர்களாக இருப்பாங்க. உங்கள் ஃப்ரெண்ட் சர்க்கிளில் யாராவது மூல நட்சத்திர நண்பர்கள் இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும் அவங்க எப்பேற்பட்ட ஒரு அற்புதமான மனிதர்கள் அப்படின்னு உங்களால் உணர முடியும். மூல நட்சத்திரத்துக்கு என்ன பிஸ்னஸ் அப்படின்னு பார்த்தா, ஆண் பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கக்கூடிய பிஸ்னஸாக இருக்கும். சேமிக்கிறதுல ரொம்பவுமே கெட்டிக்காரராக இருப்பார். ஆனால் எந்த ஒரு ரிஸ்க்கான ஒரு வேலையுமே எளிதாக முடிக்கக்கூடிய ஒரு பர்சனாக இருப்பார். நல்ல ஒரு அட்வைசர். நீங்கள் குடும்பத்தில் ஒரு மூல நட்சத்திர நண்பர் இருந்தாருன்னா அவருடைய அட்வைஸ் நீங்கள் கேட்டிங்கன்னா சூப்பராக நீங்கள் ஜெயிச்சிக்கலாம். அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறதுல யோசிக்கிறதே இல்லை. இவர் ஃபினான்ஸ் பற்றி இவர்கிட்ட ஆலோசனை கேட்கலாம், பிஸ்னஸுக்கு ஆலோசனை கேட்கலாம், ஃபேமிலி நடத்துறதுக்கு ஆலோசனை கேட்கலாம், ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சால்வ் பண்ணுறதுக்கு நீங்கள் ஆலோசனை கேட்கலாம். எந்த துறையிலும் நீங்கள் ஆலோசனை கேட்டாலுமே ஆதாரத்தோடு அதில் வந்து உங்களுக்கு சப்மிட் பண்ணி ஆதாரத்தோடு உங்களுக்கு நிரூபித்து அதை வந்து சக்ஸஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணுவார். ஆனால் மூல நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்குமே மேக்சிமம் இவங்க வந்து இந்த பணம் செலவு பண்ணக்கூடிய ஊதாரி நண்பர்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அதையெல்லாம் தவிர்க்கணும். எந்த துறையை கொடுத்தாலுமே அந்த துறையில் ஒரு நல்ல ஒரு கோச்சாவோ, நல்ல ஒரு பிஸ்னஸ் மேனாவோ, நல்ல ஒரு சேல்ஸ்மேனாகவோ இருப்பாங்க. சயின்டிஸ்ட்டு, டீச்சர்ஸு, இராணுவம் மற்றும் போலீஸில் பெரிய வல்லுநர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய நண்பர்கள் அரசியல்வாதியாகவும் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. மூல நட்சத்திரத்தினுடைய திருமண வாழ்க்கை குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மூல நட்சத்திரத்தை கணவனாக அடைந்த மனைவி ரொம்பவும் அதிர்ஷ்டசாலின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு மனைவிக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கை துணையாக எல்லாமே விட்டு கொடுத்து போகிறதா, எது சொன்னாலும் சரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குணங்கள் நிறைந்தவராக மூல நட்சத்திர ஆண் இருக்காருங்க. தன்னுடைய வீட்டை வந்து பார்த்துக்கிறதும் சரி, தன்னுடைய குழந்தைகளை கவனிச்சுக்கிறதும் சரி, தன்னுடைய பிஸ்னஸை கவனிச்சுக்கிறதும் சரி, எல்லாத்தையும் அவர் ஒரே ஒரு நபராக நின்று போராடி அந்த வாழ்க்கையை மகிழ்ச்சிகரமாக கொண்டு போகிறது எப்படின்னு மூல நட்சத்திர நண்பருக்கு கண்டிப்பாக தெரியுங்க. அவங்க முதல்லையே சொன்ன மாதிரி எதிர்காலத்தை பற்றி எவ்வளோ கவலைப்படுறாங்களோ அதே போல் பண்ணிகிட்டு இருக்கிற பிஸ்னஸை பற்றி ரொம்பவுமே கவலைப்படுவாங்க. நல்ல வருமானம் இருக்கும், நல்ல ஒரு தொழில் இருக்கும், ஆனால் இது இப்படியே நிலைக்குமா, இப்படியே கொண்டு போக முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே கவலைப்படுவாங்க. இவர்கள் வந்து காதல் திருமணத்தை வந்து அவாய்ட் பண்ணுறது பெட்ரு. அதே போல் கொஞ்சம் லேட் மேரேஜாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது தான். எல்லாம் சொல்லுவாங்க ஒரு குறிப்பிட்ட காலத்தில் திருமணம் நடக்கலை திருமணம் நடக்கலைன்னு. கொஞ்சம் லேட் மேரேஜாக நடக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த தம்பதிகள் ரொம்பவுமே ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் வாழ்வாங்க, விட்டு கொடுத்து போவாங்க. எந்த ஒரு சண்டை சச்சரவு இல்லாத ஒரு தம்பதியாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. மூல நட்சத்திரத்தை ஆண் ஒரு குடும்பத்துக்கு ரொம்பவுமே பர்ஃபெக்டான மனிதன்னு சொல்லலாம். குடும்பம் சார்ந்தவங்களையும் சரி, அவங்க வந்து மனைவி சார்ந்த அவங்களோட பெற்றோர்கள் சார்ந்தவங்களும் சரி, உடன் பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி, ரொம்பவுமே ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. ஆனாலுமே நடக்கக்கூடிய சில நிகழ்வுகள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஏதாவது வந்து ஒரு வெறுமை, அன்பில் வந்து ஒரு வெறுமை இருக்கிற மாதிரி உணர்றாங்க. எல்லாரும் நம்மளை புறக்கணிக்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கும். இதில் எப்படின்னா, மூல நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா அந்த குழந்தைய வந்து 27 நாட்களுக்கு வந்து அவருடைய தந்தை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருக்குது. அது எந்த அளவுக்கு ப்ளஸ்ஸு மைனஸ்ன்னு தெரியல, பட் சாஸ்திரத்தில் அப்படி ஒன்று சொல்லுது. மூல நட்சத்திரத்தினுடைய ஆண்கள் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே கவனமாக இருக்கணும். இவங்க வந்து உடல்நலை பிரச்சனைகள் அடிக்கடி வரும். அதுலேயும் முக்கியமாக வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் ஏற்படும். வயிறு சம்மந்தமான பிரச்சனைகளால் என்ன ஆகும் அப்படின்னா, வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் ஜீரணமாகாமல் போகிறது, நேரத்துக்கு சாப்பிடாம அல்சர் அதிகமாகிறது, கேஸ்ட்ரிக் பிரச்சனையினால் வயிறு, முதுகு, நெஞ்சு, கை, வயிற்று வலியினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், வாயுவினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அதனால் வரக்கூடிய நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா 27 வயசு, 31 வயசு, 44 வயசு, 48 வயசு, 56 வயசு, 60 வயசு, இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா உடல்நலம் சார்ந்து பிரச்சனைகள் அதிகமாகிற மாதிரி இருக்கும். இந்த நேரத்தில் வந்து ஆண்கள், மூல நட்சத்திர ஆண்கள் ரொம்பவுமே கவனமாக இருக்கணும். குடிப்பழக்கம் இருந்துச்சு, போதை பழக்கம் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் விடணும். ஏன்னா குடிப்பழக்கம், போதை பழக்கம், இந்த புகைப்பிடிக்கிறது, இதுக்கு எல்லாமே ஆளாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா உங்களுடைய நண்பர்கள் அந்த மாதிரி நண்பர்கள் இருப்பாங்க. நல்லா சம்பாதிக்கக்கூடிய நல்ல ஒரு நல்ல குணநலங்களோடு இருக்கிற நண்பர்களாக இருப்பாங்க. ஆனால் அந்த குடிப்பழக்கம், போதை பழக்கம் இருக்கிற நண்பர்களாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறனால தான் நான் முதலே சொன்னேன், நண்பர்கள்ட்டிருந்து கொஞ்சம் நீங்கள் தள்ளியே இருந்தீங்க அப்படின்னா சரியாயிரும். இந்த குடிப்பழக்கம், போதை பழக்கம், புகைப்பழக்கம் இதுதான் வந்து உடம்பை கெடுக்குது மேக்சிமம். ஸோ அதனால் நீங்கள் உணவில் கட்டுப்பாடும் தேவையில்லாத இந்த கெட்ட பழக்கங்களிலிருந்து நீங்கள் விலகி இருக்கும்போது நான் சொன்ன வயதுகளில் வரக்கூடிய ஆரோக்கியம் வந்து பார்த்திங்கன்னா சீராங்க. அடுத்ததான் மூல நட்சத்திர பெண்களினுடைய குணாதிசயங்கள். ஒரு பெண் எப்படி இருப்பாங்க அப்படின்னா தூய்மையான ஒரு ஆத்மான்னு சொல்லலாம், ஒரு அற்புதமான அன்பை கொண்ட ஒரு இதயம்னு சொல்லலாம். பெரும்பாலுமே அவங்க மனசை யாருமே புரிஞ்சிக்க முடியாது, அவங்க அன்பை வந்து புரிஞ்சிக்கவே முடியாது. ஏன்னா அது வந்து அடிமுடி காண முடியாதுன்னு சொல்லலாம். ஏன்னா அவ்வளவு பேரன்பாக இருப்பாங்க. சில நேரங்களில் அவங்க சொல்லக்கூடிய கருத்து, சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து ரொம்பவுமே ஆணவமாக பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறையா சொல்லுவாங்க. ஸோ அப்படி கிடையாது. பொதுவாகவே மூல நட்சத்திர பெண்களினுடைய அந்த ஆளுமை இருக்கிறனால அந்த பேச்சு, அவங்க சொல்லக்கூடிய விதம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆர்டர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். உண்மையாகவே அப்படி கிடையாது, ஆர்டர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் உண்மையாகவே நீங்கள் நினைக்கிற மாதிரி அவங்க வந்து ஆணவமோ இல்லை சொல் பேச்சு கேட்காதவங்களோ கிடையாது. பேசிக்காகவே அந்த நட்சத்திரத்தினுடைய அந்த ஆளுமை பண்புங்கிறது சொல்லும்போது கொஞ்சம் ஆர்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா அவங்க அன்பாக தான் சொல்லியிருப்பாங்க. ஆனால் அடுத்தவங்களுக்கு பார்க்கும்போது அது கொஞ்சம் திட்டி சொல்கிற மாதிரியோ திட்டுற மாதிரியோ தோணலாம். பட் ஆனால் அது அப்படி கிடையாது. கணவனை மிகவும் நேசிக்கக்கூடிய பர்சன் யாருன்னா மூல நட்சத்திர சகோதரிகள் முதன்மையாக இருப்பாங்க. அன்லிமிட் தான் அப்படின்னு சொல்லலாம். அன்பை காட்டுவதிலையும் சரி, அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறதுலையும் சரி, தன் குடும்பத்தை அரவணைத்து கட்டி காப்பதிலையும் சரி, மூல நட்சத்திரத்தினுடைய பெண்கள் ரொம்பவுமே அற்புதம்னு சொல்லாங்க. மூல நட்சத்திர பெண்களுக்கு குரு பகவான் ஒரு சரியான இடத்துல இருந்துச்சுன்னா கல்வி, தொழில் இது எல்லாமே சூப்பராக இருக்கும். அவங்க ஒரு பெரிய எக்ஸாம்பிளாக ரோல் மாடலாக இருப்பாங்க. அந்த ஊருக்கு, அந்த சமுதாயத்துக்கு பெரிய ரோல் மாடலாக இருப்பாங்க. மூல நட்சத்திர பெண்களினுடைய குரு பார்வை, குரு பகவான் இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து திருமண வாழ்க்கை அமையும். அதே போல் தொழிலும் அமையும். மூல நட்சத்திர பெண்கள் மேக்சிமம் வந்து உயர்கல்வியை வந்து விரும்புறதில்லை. ஒரு அடிப்படையில் ஒரு கல்வி இருந்தால் போதும், ஆனால் இதை வச்சு வாழ்க்கையில் பெரிய அளவு ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற பெரிய நம்பிக்கை இருக்குது. அந்த வகையில் பார்க்கும்போது பெண்கள் சீக்கிரமே மேரேஜ் பண்ணிவிட்டு குடும்பத்தை நிர்வகிக்கிறது நிறைய நடக்குது. ஆனாலுமே குரு பகவானுடைய இடம் சரியான நிலையில் இருந்துச்சு அப்படின்னா ஒரு அற்புதமான ஒரு பெண்மணியாக கண்டிப்பாக இருப்பாங்க. நிறைய படிச்சும் இருப்பாங்க. குரு பகவானுடைய நிலை நல்லபடியாக இருக்கும்போது அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு மருத்துவராக உயர் பதவியில் அரசியல்லையும் சரி அல்லது வந்து கவர்மெண்ட் ஜாபில் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. மூல நட்சத்திர சகோதரிகள் நீங்கள் இந்த பதிவை பார்த்தீங்கன்னா, நீங்கள் அரசு சம்மந்தமான வேலையில் இருக்கீங்க அப்படின்னா அவசியம் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க, நாங்கள் தனுசு ராசி மூல நட்சத்திரம் எங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமான்னு கேட்குறாங்க. ஸோ நிச்சயமாக கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். அது சிம்மலக்கணமே இருந்துச்சு அப்படின்னா கவர்மெண்ட் ஜாபுக்கு ரொம்பவுமே பாசிபிள் நிறைய இருக்குது. நீங்கள் சொல்லக்கூடிய அந்த கருத்து நம்முடைய மூல நட்சத்திர நண்பர்களுக்கு ஒரு உத்வேகத்தையும் நம்பிக்கையும் கொடுக்குங்கனால கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். மூல நட்சத்திர சகோதரிகளுக்கு திருமண வாழ்க்கை மற்றும் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கை ஏற்றத்தாழ்வு நிறைந்ததுன்னே சொல்லலாம். ப்ளஸ்ஸு மைனஸு ரெண்டுமே இருக்கும். வேலை செய்கிற இடத்துலையும் சரி வீட்லேயும் சரி மதிக்கத்தக்க ஒரு மனிதராக இருப்பாங்க. எப்பவுமே பிஸியாக இருப்பாங்க. தன் கணவர் ஏதாவது ஒரு தவறு செய்கிறார் அப்படின்னா கண்டிப்பாக பொறுத்துக்க மாட்டாங்க. மூல நட்சத்திர பெண்களுடைய கணவர் நீங்கள் எந்த அளவுக்கு நேர்மையாக இருக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு அன்பாக இருக்கிறீங்களோ அவங்க மேலே, அந்த அளவுக்கு குடும்ப வளர்ச்சி நல்லாயிருக்கும். அதே போல் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அன்பும் வந்து சிறப்பாக இருக்கும். சரிங்கிறத சரின்னு சொல்லுவாங்க, தப்பு அப்படிங்கிற இடத்துல கண்டிப்பாக அவங்க கேள்வி கேட்பாங்க. ஸோ அதை நீங்கள் உணர்ந்துக்கணும். நீங்கள் எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய லைஃப், உங்களுடைய வாழ்க்கை தரம், உங்களுடைய பொருளாதார வளர்ச்சி, உங்களுடைய மகிழ்ச்சி, இது எல்லாமே பல மடங்கு உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். மூல நட்சத்திர சகோதரிகளுடைய திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இவங்களால எந்த பிரச்சனையுமே லைஃப்பில் வராது. அவங்களுடைய பார்ட்னர்னால் அல்லது பார்ட்னருடைய ஃபேமிலினால் ஏதாவது ஒரு தொந்தரவுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எல்லாத்துக்கும் இருக்குமானா நிச்சயமே இல்லை. அவங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து இந்த கருத்துக்கள் மாறுபடும். ஏன்னா நாம் பொது பலன் தான் பார்த்துருக்கோம். ஸோ அதனால் இது எல்லாத்துக்குமோ அப்படின்னு சொல்ல முடியாது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜாப்பு, அடுத்து நம்முடைய மகிழ்ச்சியான மனநிலை, நம்முடைய குணநலன்கள் ஒத்து போச்சுனாலுமே இந்த திருமண உறவு, நண்பர்கள் இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து இதெல்லாம் நிறையா மாறுபடுங்க. குடும்பத்துலேயும் சரி, வேலை செய்கிற இடத்துலையும் சரி, அல்லது பிஸ்னஸ்லேயும் சரி, மூல நட்சத்திர சகோதரிகள் எந்த இடத்துல இருந்தாலுமே அவங்க வந்து மிகவும் ஒரு தனித்துவமான ஒரு தன்மையோடு இருப்பாங்க. எல்லோரும் திரும்பி பார்க்கும் வகையில் அவங்களுடைய ஒரு செயல்பாடுகள், அவங்களுடைய வெற்றி, அவங்களுடைய புகழ் கண்டிப்பாக நிச்சயமாக இருக்குங்க. ஆனால் மூல நட்சத்திர சகோதரிகளை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள், அவங்களுக்கு வரக்கூடிய தொந்தரவுகள், அவங்களுக்கு வரக்கூடிய மன வருத்தங்கள் எல்லாமே அவங்களுக்கு ரொம்ப வேண்டியப்பட்டவங்களால தான் வரும். தேர்ட் பர்சனால் வரவே வராது. குடும்பம் சார்ந்து, நண்பர்கள் சார்ந்து, ஒரு படிக்கும்போது நான் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சார்ந்து இந்த மாதிரி தான் வருமே தவிர ஒரு தேர்ட் பர்சனால் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருக்காது. மூல நட்சத்திர சகோதரிகளை நீங்கள் வாழ்க்கை துணையாக ஏற்றிருந்தீங்க அப்படின்னா அவங்கள முதல்ல அவங்களுக்கான மரியாதையை கண்டிப்பாக கொடுக்கும்போது அவங்க இன்னுமே உங்களை தன்னுடைய இதய கோயிலில் உங்களை அமர வைத்து அழகு பார்ப்பாங்க. ஸோ பார்த்துக்குங்க. மூல நட்சத்திர சகோதரிகளுடைய ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் வயிறு தொடர்பான பிரச்சனைகள் உங்களுக்கும் அடிக்கடி வரும். கடுமையான மருத்துவ பிரச்சனை, கடுமையான உடல்நல பிரச்சனை இல்லை அப்படின்னாலுமே வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கும் இருக்கும். ஸோ நீங்கள் ஆரோக்கியத்தை கண்டிப்பாக நீங்கள் பார்த்துக்கணும். மூல நட்சத்திர சகோதரிகளை பொறுத்த வரைக்கும் 27 வயசு, 31 வயசு, 38 வயசு, 56, 60 வயதுகளில் உடல் பரிசோதனைக்காக, உடல் நல பிரச்சனைகளுக்காக மருத்துவர்களை வந்து சந்திக்கிற மாதிரி இருக்கும். அந்த வயசில் இருக்கும் பட்சத்தில் ஏதாவது சின்ன சின்ன தொந்தரவு வந்துச்சுன்னா ஒரு சின்ன பிரச்சனை தானே அப்படின்னெல்லாம் விடாதீங்க. அதுக்கான சரியான ஒரு மருத்துவம் பார்த்து நீங்கள் அதை சரி பண்ணிக்கும் போது பார்த்திங்கன்னா இன்னுமே பெட்டரான ஒரு ஆரோக்கியத்தை நீங்கள் பெற முடியுங்க. மூல நட்சத்திரம் பாத வாரியாக பார்த்தா மூல நட்சத்திரம் 1ஆம் பாதம் உலக இன்பங்கள் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். பொருள் சேர்க்கை, செல்வம் உங்களை தேடி வரும். ஆனால் அப்படி தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லுவீங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு ஏஜ் அப்படின்னு இருக்குது, நம்முடைய கிரக நிலைகள்னு ஒன்று இருக்குது. நான் வழக்கமாக சொல்லக்கூடிய ஒரு உண்மையை இப்பவும் சொல்கிறேன், நிச்சயமாக நாம் ஜெயிக்க போகிறோம், ஜெயிச்சுட்டு தான் இருக்கோம். ஆனால் எதுக்குமே வந்து ஒரு பெரிய வெற்றி நம்ம தேடி வருது அப்படின்னா அதுக்காக நாம் கொஞ்சம் பொறுத்து தான் ஆகணும். பொறுமையாக இருந்தால் தான் நாம் அதையே அடைய முடியும். ஸோ நீங்கள் ஆன்மீக பயணம் நிறையா போவீங்க. பொருள் தேடுவதற்காக வேலை சம்மந்தமாக நீங்கள் வேலை சம்மந்தமாக அல்லது பிஸ்னஸ் ரீதியாக நீங்கள் என்ன செய்வீங்கன்னா குடும்பங்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சு போகிற மாதிரி இருக்கும். பாதத்தினுடைய அதிபதினு பார்த்தா செவ்வாய் பகவான். அதனால் ஆன்மீக ஆசை, ஆன்மீக பயணங்கள் நிறையாவே இருக்குங்க. மூல நட்சத்திரம் 2ஆம் பாத நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பாத நண்பர்கள் ஒரு கடினமான உழைப்பாளின்னு சொல்லலாம். இவங்க எப்பவுமே நிதி வளர்ச்சி, வருமானம் பார்க்குறது, பிஸ்னஸில் தான் ரொம்பவுமே குறியாக இருப்பாங்க. அதனாலேயே நிறைய செல்வங்களை சேகரிப்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஒரு மிடில் ஏஜில் ஒரு 40 வயசுக்கு மேலே அவங்க வந்து நிறையா சாதிப்பாங்க. எதை வாங்கணும், எதை செய்யணும், எந்த நேரத்துக்கு எதை பண்ணணும் அப்படிங்கிறதுல எப்பவுமே கரெக்டாக யோசிப்பாங்க. இவர் வந்து ரிஷபம் நவாம்சத்தில் பிறந்ததுனால இந்த அமானுஷ்யம் ப்ளஸ் வந்து சயின்டிஸ்ட்டுக்கு படிக்கிறது இந்த மாதிரி இதுலாம் அவங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். நிறைய மருத்துவர்களாக இருப்பாங்க. மூல நட்சத்திரத்தில் உள்ள சுக்கிர பகவான் இந்த பாதத்தினுடைய அதிபதியாக இருக்காங்க. இவங்களுக்கு ஒரு ஆன்மீகம் அப்படிங்கிறது ரொம்பவுமே பிடிச்சமான விஷயமா இருக்குங்க. மூல நட்சத்திரம் 3ஆம் பாத நண்பர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே புத்திசாலின்னு சொல்லலாம். எப்பவுமே present of mind, creative mind இருக்கிற மாதிரி இருப்பாங்க. ரொம்பவுமே நல்லவங்க. புரியாத ஒரு மனிதர்களுக்கு கூட எப்படி புரிய வைக்கணும் அப்படிங்கிற ட்ரிக்ஸ் அவங்களுக்கு நல்லா தெரியும். இவங்க வந்து மிதுன நவாம்சத்தில் பிறந்தவங்க. லைஃப் வந்து ஒரு மிடில் கிளாஸ் லைஃப் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். மூல நட்சத்திரத்தில் கூடிய புதன் பகவான் இந்த பாதத்தினுடைய அதிபதியாக இருக்குது. 3ஆம் பாத நண்பர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சீரான வாழ்க்கை தரம் நிறைந்ததாக இருக்குங்க.
மூல நட்சத்திரம் நான்காம் பாத நண்பர்கள் எப்பவுமே வந்து ஒரு தத்துவ பேச்சாளர்களாகவோ ஆன்மீகம் சம்பந்தமான பேச்சாளராகவோ அது சம்பந்தமான வேலையில் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சமுதாயத்துக்கு நிறைய உதவி செய்வாங்க. சமுதாயத்தின் மேலே ரொம்பவுமே அக்கறை உள்ளவராக இருக்கிறாங்க. ஆன்மீக வழியில் எல்லாத்தையும் கொண்டு போகணும், ஆன்மீகம் சார்ந்து எல்லாத்தையும் பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய பர்சனாக இருக்கிறாங்க. இவங்க கடகம் நவாம்சத்தில் பிறந்தவங்க. மக்களுடன் ரொம்பவுமே மிங்கிளாகி வளரக்கூடிய வேலை செய்யக்கூடிய ஒரு பிஸ்னஸ்ஸு மனநிலையில் இருப்பாங்க. மூல நட்சத்திரத்தினுடைய நான்காம் பாதத்தினுடைய அதிபதினு பார்த்தா செவ்வாய் பகவான். அதனால் அரசியல் சார்ந்தும் ஒரு பெரிய ஆட்களாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த பாதத்தில் இருக்கக்கூடியவங்க தத்துவம், ஆன்மீகம் இந்த மாதிரியான துறைகளில் தேர்ந்தெடுத்து படிக்கிறாங்க. அது சம்பந்தமான துறைகளில் நிறைய பேர் இருக்காங்க. மூல நட்சத்திர நண்பர்களுடைய பலம் மற்றும் பலவீனம் அப்படின்னு பார்த்தா, மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பேசிக்காகவே ரொம்பவுமே ஸ்ட்ராங் பர்சன்னு சொல்லலாம். கஷ்டங்களை கூட ரொம்பவுமே கேஷுவலாக வந்து எதிர்கொள்ளக்கூடிய பர்சனாக இருக்கிறாங்க. மக்களுடன் ஒரு நல்ல ஒரு தொடர்பில் இருக்கக்கூடிய மனிதர்களாக இருக்கிறாங்க. உங்களுடைய நோக்கமே அடுத்தவங்களை வந்து ரொம்பவுமே பாதிக்காத வகையில் அவங்கள வந்து கையாளணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கக்கூடியவங்களாக இருக்கிறீங்க. உங்களுடைய தனிப்பட்ட திறமை அப்படிங்கிறது நீங்கள் அடுத்தவங்களை எப்படி கையாளுறீங்க, அவங்கள எப்படி வழி நடத்துகிறீங்க அப்படிங்கிறதுல தான் இருக்குது. அப்படி பார்க்கும்போது நீங்கள் ரொம்பவுமே அந்த வகையில் நீங்கள் ஒரு பலமானவன்னு சொல்லலாம். ரொம்பவுமே கவனமாக இருக்கக்கூடியவங்க, புத்திசாலியாகவும் பலசாலியாகவும் இருக்கக்கூடிய பர்சனாக இருக்கிறாங்க. பலம்னு பார்த்தா வாழ்க்கையில் நிறைய சாதிக்கணும் அப்படிங்கிற அந்த மன உறுதி உங்களுக்கு ரொம்ப பலமாக இருக்குது. அதனால தான் நீங்கள் வசதியான வாழ்க்கையும் வாழ முடியுது. நிறையா படித்தவங்களாகவும் நிறைய பேச்சாளர்களாகவும் சமுதாயத்தில் ஒரு நல்ல மனிதர்களோட நட்பும் இருக்கிறது உங்களுக்கு பெரிய பலமாக இருக்குங்க. ஆன்மீக சிந்தனை, ஆன்மீக வழியில் நடக்கிறது, அடுத்தவங்களை கனிவாக நடந்துக்கிறது, உங்களுடைய மகிழ்ச்சி, உங்களுடைய நட்பு, இதெல்லாம் உங்களுக்கு கூடுதல் பலமாக இருக்குது. உங்களுடைய வெற்றிகரமான வாழ்க்கை சமுதாயத்தில் அந்தஸ்தை தக்க வச்சுக்கிறீங்க, அதுவும் ஒரு பெரிய பலம் வாழ்க்கையில். உங்களுடைய துணிச்சல், உங்களுடைய தைரியம், தன்னம்பிக்கை, எதையுமே ஆராய்ந்து பார்த்து செய்யக்கூடிய மனநிலை, உங்களுடைய ஆன்மீக பயணம், தேடல், வாழ்க்கையை பற்றின தேடல் உங்களுக்கு ரொம்பவுமே ப்ளஸ் பாயிண்ட்னு சொல்லலாம். மூல நட்சத்திர நண்பர்களுடைய பலவீனம் என்னென்னு பார்த்தா, ஒரு வாழக்கூடிய வாழ்க்கை வந்து ஒரு பாதுகாப்பு இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறது ஒரு பலவீனம். உங்களை பற்றி நீங்களே சந்தேகப்படுறது, இல்லை வந்து வீட்டில் இருக்கிறவங்கள சுற்றி இருக்கிறவங்க மேலே ஒரு சந்தேக பார்வையோடு நீங்கள் இருக்கிறது ஒரு பலகீனம்னு சொல்லலாம். மூல நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய கேது உங்களுடைய பாதுகாப்பில்லாத ஒரு தன்மை, பாதுகாப்பில்லாத மனநிலை, கெட்ட எண்ணங்களை வந்து அதிகப்படுத்துகிறாரு. இந்த பலகீனங்கள் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். மேக்சிமம் யாரையும் வந்து மதிக்காமல் இருக்கிறது, சில நண்பர்கள் யாரையும் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணுறதில்ல, யாருடைய அட்வைஸையும் கேட்காம நீங்கள் செய்கிறது நீங்கள் சொல்கிறது தான் சரின்னு சொல்லிவிட்டு என்னுடைய இலக்கு இதுதான் சொல்லி ஓடுறீங்க இல்லையா, அது உங்களுடைய பலகீனமாக இருக்குது. நீங்கள் ஜெயிக்கும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பிடிவாதம், திமிர், ஒரு தலைக்கணம், அடுத்தவங்களை நம்பாமல் இருக்கிறது, இதெல்லாமே உங்களுடைய பலவீனம்னு சொல்லலாம். உங்களுடைய வெற்றிகள் உங்கள் கைக்கு வராமல் இருக்கிறதுக்கு காரணம் சின்ன சின்ன விஷயங்களை உங்களுக்கு நீங்களே மாற்றிக்காமல் இருக்கிறது உங்களுடைய ஒரு பெரிய பலகீனமாக இருக்குது. பொறுமை இல்லாமல் சகிப்புத்தன்மை இல்லாமல் இருக்கிறது உங்களுடைய பலகீனமாக இருக்குது. நீங்கள் அடுத்தவங்கள்ட்ட ஒரு உதவியை நீங்கள் எமர்ஜென்சிக்கு நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அந்த உதவியை நீங்கள் திருப்பி செலுத்தாதது, அந்த நன்றியை மறக்கிறது, ஒரு வேளை ஒருத்தர்கிட்ட பணமே வாங்கியிருந்தால் கூட அவருக்கு தேவையான நேரத்தில் அந்த பணத்தை திருப்பி கொடுக்காதது போகிறது, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பலகீனமாக உங்களுக்கு இருக்குங்க. இது வந்து மூல நட்சத்திர நண்பர்களுக்கான ஒரு பொது பலன் அப்படிங்கிறனால இந்த பலம் மற்றும் பலகீனம் அப்படிங்கிறது அந்த நட்சத்திரத்துக்கு எல்லாருக்குமே இருக்குமா அப்படின்னா அது அப்படி இல்லை. உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து இது கொஞ்சம் முன்ன பின்ன மாறுபடும். ஸோ அதனால் நீங்கள் இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தை நீங்கள் பார்த்து கண்டிப்பாக இதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு அப்படின்னு பார்த்தா மூல நட்சத்திர நண்பர்கள் நீங்கள் மூல நட்சத்திர நண்பர்கள் ராகு கேது வழிபாடு நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரலாம். ஒவ்வொரு சனிக்கிழமையுமே ஆஞ்சநேயர் வழிபாடு நீங்கள் தொடர்ந்து செய்யணும். இது எல்லாம் தாண்டி தினமுமே காலையில் விநாயகர் பெருமான் வழிபாடு நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வரணும். இது ஏன் விநாயகர் மற்றும் ஆஞ்சநேயர் வழிபாடு, ராகு கேது வழிபாடு பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமாக செய்யணும் அப்படின்னா, இது மூன்று கடவுள்களையுமே நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா உருவம் இல்லாதன்னு சொல்லலாம். ஒரு மனிதனாகவோ அல்லது வந்து ஒரு விலங்காகவோ அல்லது ஒரு உயிரினமாகவோ இல்லாத ஒரு கடவுளாக இருக்குது. யோசித்து பார்த்தீங்களா? இது நல்லா திங்க் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். விநாயகர் பார்த்தீங்கன்னா அவருடைய தலை வந்து வேறு மாதிரி இருக்கும். ஆஞ்சநேயருக்கும் பார்த்தீங்கன்னா அவருடைய உருவமைப்பு வேறு மாதிரி இருக்கும். ராகு கேதுகளுடைய உருவமைப்புமே வேறு மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் பெரிய அளவில் வெற்றி பெறணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் இந்த மூன்று வழிபாட்டையும் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும், உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மன அழுத்தங்கள் நீங்கும், உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீயவைகள் அனைத்தும் நீங்கிறதுக்கு இந்த மூன்று வழிபாடும் நீங்கள் செய்யும்போது வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் நீங்கள் வந்து வெற்றி பெற முடியுங்க. அது முக்கியமாக தினமும் காலையில் நீங்கள் விநாயகர் பெருமான் வழிபாடு செய்யாமல் எந்த வேலையுமே நீங்கள் செய்யாதீங்க. ஜஸ்ட் இது நான் சொல்கிறது உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னா கூட ஒரு வாரம் 10 நாளைக்கு காலைல விநாயகர் பெருமான் வழிபாடு தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு பாருங்கள். செஞ்சுட்டு வந்து பாருங்கள், இதனுடைய ரிசல்ட்டு வேறு மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இதை முயற்சி பண்ணி பாருங்கள் நண்பர்களே. இது வந்து ஒரு பொது பலன் தான். இதில் உங்களுடைய கேரக்டர், உங்களுடைய திருமண வாழ்க்கை, பிஸ்னஸ்ஸு, உங்களுடைய பலம் மற்றும் பலகீனம், இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்கள் சுய ஜாதகம் தான் பேசும். இது வந்து ஒரு பொது பலன் தான், சரிங்களா? அதனால் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து இன்னுமே நீங்கள் தெளிவடைஞ்சிக்கலாம். நண்பர்களே, இந்த பதிவு நிச்சயமாக ஒரு வழிகாட்டுதலாகவும் உங்களை பற்றி நீங்களே தெரிந்து கொள்வதற்கு ஒரு நல்ல வாய்ப்பாகவும் அமைஞ்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இது வந்து உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவுகளுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நம்ம மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.